தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் மெகா டிவியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு மகளிர் தினத்தன்று மிகப்பெரிய ஒரு விருது வழங்கப்பட்டது. மகளிர் என்பது ஒரு சாதனை படைத்த ஒரு மகளிர் தான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஸ்போர்ட்ஸு, ஷட்டில், வாலிபால் போன்ற பல இதுகளையும் விருது பெற்றவர்கள் தான். பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரியிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மனதிலிருந்து பெண்கள் மீது அறா பற்று ஒரு அன்பு கொண்டவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுமே பார்த்தீங்கன்னா தன்னோட கட்சியில் பெண்களுக்கு முதலுரிமை கொடுத்துருக்காரு. முப்பத்தேழு சதவீதம் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் எம்எல்ஏ சீட்டாக இருக்கட்டும், மற்றபடி எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும் பெண்களுக்கு தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தநாள் தினத்தன்று பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறந்த எல்லாத்துக்குமே பத்து லட்ச ரூபா, அது பதினெட்டு வயசு வரும்போது ஒரு கோடி ரூபாய் கிட்ட வரும். அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை செய்து கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறுகையில் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வாழ்ந்த ஒரு பெரும் தலைவர்களிலே முக்கியமான தலைவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் இந்நாடும் மக்களும் போற்றப்படும் அளவுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இவர் மறைந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்முள் தான் இருக்கிறார். அவர் வாழ்ந்ததுக்கான சரித்திரமே படைத்துள்ளார். அதுபோல ஒரு லயன் லேடி செல்வி ஜெயலலிதாவுக்கு அடுத்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கர்.